குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய நவம்பர் மாதம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீனராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீன ராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே சனி பகவான் ஜென்ம சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருந்துட்டு இருக்கிறீங்க. சனி வக்ரமாக இருக்குது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான், குருவினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்குது. என்னதான் ஜென்மச்சனியாக இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி குரு உச்சம் பெற்று ராசியை பார்க்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய யோ ஒரு யோகமான விஷயம். இதனால் பட் இதனால் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு அந்த குரு பகவானால் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் நீசமாக இருக்குது. ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன் பலம் இழந்து நீசம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல புதனும் செவ்வாயும் இணைவு. இங்கே செவ்வாய் ஆட்சி பலத்தில் இருக்கிறார், முழுக்க முழுக்க பலம் அடையக்கூடிய அமைப்பு. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் பலம் அடையுது. ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், அங்கே ராசி அதிபதி போய் உச்சம் அடைகிறார். ரொம்ப நல்ல விஷயம். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் கூடவே சந்திரனும் இருக்காங்க. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னா, நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி. எட்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் அடைகிறார். இது இதுக்கு முன்னாடி சுக்கிரன் நீசமாக இருந்து இப்போ ஆட்சி பலம் அடையுது. ரொம்ப நல்ல விஷயம். நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி புதன் பகவான் வக்ரம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. விருச்சிக ராசியில் புதன் வக்ரம் அடையுது. வக்ரம் அடைஞ்சு பின்னோக்கி நகர்ந்து நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி விருச்சிகத்திலிருந்து துலா ராசிக்கு வக்ர பயிற்சி ஆகுது புதன். தென் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி துலா ராசியில வக்ர நிவர்த்தி அடையுது. மூணாவதா குரு பகவான் நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி குரு வக்ரம் அடைய ஆரம்பிக்கிறாரு. நவம்பர் பதினாறு சூரியன் ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. நவம்பர் இருபத்தி ஆறு சுக்கிரன் ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி. நவம்பர் இருபத்தி எட்டு சனி பகவான் ராசிக்குள்ள இருக்கக்கூடிய சனி ஜென்மச்சனியா இருக்கக்கூடிய சனி கிரகம் வக்ர நிவர்த்தி அடையுது, நேர்கதியில செல்ல காத்திருக்கு. ஸோ இதுதான் அந்த மாதத்துல நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கணவன் மனைவி உறவு.
ஆல்ரெடி மீனராசிக்கு பலவிதமான பஞ்சாயத்து போயிருச்சு. கணவன் மனைவி உறவுல நம்பிக்கை துரோகம், ஏமாற்றம், அவமானம், வம்பு வழக்கு பிரச்சனைகள், நிறைய கோர்ட்டு கேஸு வழக்குகள், டிவோர்ஸ் எல்லாம் போயிருக்கும். பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், பிரிவினை, துரோகம் எல்லாத்தையும் மீனம் பார்த்தாச்சு. கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்கிறவங்க, கொஞ்சம் சூழ்நிலையை புரிஞ்சுக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் தன்னைத்தானே கண்ட்ரோல் பண்ணிட்டு குடும்பத்தில் எந்த பாதிப்பு வரக்கூடாது, பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படிங்கிறத மனசில் நினச்சிட்டு எங்கெங்கெல்லாம் பெண்ட் பண்ணி போக முடியுமோ அங்கெல்லாம் பெண்ட் பண்ணி போயிட்டீங்க. உங்களை இழந்து குடும்பத்தை காப்பாற்றிருக்கிறீங்க அப்படிங்கிறதான் ஒரு சொல்லக்கூடிய ஒரு உண்மையான வார்த்தை. அதே சூழ்நிலை தற்போதும் நீடிச்சுட்டு தான் இருக்குது. கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக டெம்ப்ட் ஆகிறோம். நம்ம லாபம்னு நினச்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளுக்கு தேவையில்லாமல் அலைச்சலையும் சிரமங்களையும் கஷ்ட நஷ்டங்களையும் கொடுக்குது, தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்துது. எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுக்கிரனுடைய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சியாகி எட்டாம் இடத்துல பலமாயிறார். ஏழாம் இடத்துக்கு சனியோட பார்வை மட்டும்தான் இருக்குது. ஏழு கூடிய புதனுமே வக்ரமாக இருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி உச்சம் பெற்று ராசியே பார்க்குது. ஏழாம் அதிபதியும் பார்க்கிறார். வாழ்க்கை துணை அதிக பிடிவாதத்தை வெளிப்படுத்துவார்கள். நான் சொல்கிறது தான் கரெக்டு, நான் செய்கிறது தான் கரெக்டு, யார் என்னை கேட்கக்கூடாது, பண்ணக்கூடாது, பிடிக்கக்கூடாது, எனக்கு எகெயின்ஸ்டாக யாராவது பேசுனீங்க, பண்ணீங்க, பிடிச்சிங்கன்னா நான் மனுஷனாக இருக்க மாட்டேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டேன், அதுக்கெல்லாம் அனுசரித்து போனேன், இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை, இப்போ எனக்காக நான் வாழ போகிறேன், கொஞ்சம் என்னை விட்டு பிடிங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வரைமுறைக்குள்ளே ஒரு கோட்டுக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. வாழ்க்கை துணை உங்கள்கிட்ட அப்படி சொல்லும், அதை அக்செப்ட் பண்ணிட்டு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஏன்னா எது எப்படி நடந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு கொடுத்து மனசு தெளிவாயிருது, கிளியர் ஆயிடுறீங்க. என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, யாருக்கிட்ட என்னத்தை பேசணும், எப்படி ஒரு விஷயத்தை சொல்லி வேலை வாங்கணும், எந்த விஷயத்துக்கு எப்படி போனால் சக்ஸஸ் கொடுக்கும் அப்படிங்கிறதுல பயங்கரமான தெளிவான கிளாரிட்டி உங்களுக்கு வந்துடுது. தெளிவான கிளாரிட்டி வந்துடுது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான அம்சம்னு நான் சொல்லுவேன். ரொம்ப தெளிவாக இருக்கிறீங்க, அதுதான் முக்கியமான அம்சம் அப்படின்னு நான் சொல்லுவேன். எந்த இடத்துலையும் ஒரு காம்ப்ரமைஸ் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஓகே, ஆனால் வாழ்க்கை துணை இப்படி தான் பிடிவாதமாக இருக்கும், அதெல்லாம் செகண்டரி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா உங்களுடைய பார்வையில் தான் அவங்க இருக்கிறாங்க. என்ன பண்ணாலும் கேட்டுக்குள்ளே வந்து தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்குது. மன வாழ்க்கை அப்படிங்கிறது பிரச்சனைகளை தாண்டி சுமூகமாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. என்ன வாழ்க்கை துணை வேணும்னு சொல்லி வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, திருமண வரனுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த பொசிஷன் உங்கள் மனசுக்குள்ளே நம்ம ஒரு ஒரு ஹைஃபையான ஒரு நபர் நம்மளுக்கு நம்ம நம்ம குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி வேணும்னு சொல்லி தொலாவிட்டே இருப்பீங்க. நம்மளுடைய எண்ணம் உயர்வான எண்ணமாக இருக்கும். உயர்ந்த எண்ணத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கு தகுந்தாற் போல துணையை பார்த்துட்டே இருப்போம்.
ஆனால் மீன ராசிக்கு அல்லது மீன லக்னத்திற்கு அதுக்கு தகுந்த துணை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா புதனோட வீடு, ஏன்னா புதன் அவர் வந்து ஏழு கூடியவர் வந்து ராசிக்குள்ளேயே நீசமாகிறார். அப்போது நம்மளுடைய பார்வைக்கு அவங்களுக்கு குறைவாக தான் தெரிவாங்க, தகுதி குறைவும். அட்லீஸ்ட் உயரமாவது ஒரு அரை அடி கம்மியாக இருக்கும், ஏதோ ஒரு வகையில் குறையாக தான் தெரிவாங்க. ஆனால் உங்களுக்குள் அவர்கள் ஐக்கியமாகி விடுவார்கள். அந்த மாதிரி ஒரு பர்சனை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்குள் அவர் ஐக்கியமாகி விடுவார்கள், உங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி குறைநிறைகளை யோசிக்காது வரன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் அமைஞ்சிடும். கூடவே உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ புதனுடைய நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகன் தசாபுத்தி அந்தரங்க நடத்திட்டு இருந்தா, அதாவது ஆயில்யம் கேட்டை ரேவதியில் ஏதாவது கிரகன் தசாபுத்தி நடத்திட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக திருமணத்திற்குண்டான ஒரு பிள்ளையார் சொல்லி இந்த மாதம் போட்டு விட்டுறலாம் போட்டுடலாம். கண்டிப்பாக நவம்பரில் அதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிடலாம். உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது? நாலு கூடிய புதன் வக்கரமாக இருக்கிறாரு. உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆல்ரெடி பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த சுகர் ப்ரெஷர் எல்லாமே எல்லாத்துக்கும் வந்துடுதுன்னு சொல்லிடுறாங்களே. அதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, முதல்ல எல்லாம் வந்து ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி வரைக்கும் போகலாம் சுகரு. இப்போ அப்படியே கம்மி பண்ணி ஒன் சிக்ஸ்டி வரைக்கும் கூட இருந்தது, அப்படியே கம்மி பண்ணி ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே போனாலே சுகருக்கு டேப்லெட் எடுக்கணும் அப்படின்னு ஆயிடுச்சு. ப்ரெஷர் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த வேரியேஷன் வந்து ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி இருக்கலாம். இப்போ ஃபார்ட்டி இருந்தாலே பிரச்சனை, ஃபார்ட்டி இருந்தாலே பிரச்சனை. ஒன் டென்னுக்கு மேலே போனாலே ப்ரெஷர் அதிகம். நைன்ட்டி கம்மியான எயிட்டி கம்மியானாலே வந்து லோ ப்ரெஷரு. இப்படி நம்மளுடைய வாழ்க்கை சூழலுக்கு தகுந்த மாதிரி மருத்துவத்துறை அந்த ரேஷியோவை குறைச்சிட்டே வருது மருந்து விற்கிறதுக்காக, புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி இப்போ எல்லாத்துக்குமே அந்த பிரச்சனை இருக்குது. ஸோ அது லிமிட்டடாக ஸ்டாண்டர்டாக போயிட்டுருக்கும், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் மனசு என்ன பண்ணுதுன்னா, நம்மளுக்கு ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குது, உடம்புல தொந்தரவு இருக்குது அப்படின்னு சொல்லி மனசு பயந்துக்குது. இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும், இந்த மாத இறுதி வரைக்கும் அந்த பயம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒன்பது டு இருபத்தி ஒன்பது அந்த இருபது நாட்கள் அந்த பயம் இருக்கும். அதுக்கப்புறம் நார்மலாகும். அந்த இருபது நாட்களில் தேவையில்லாத மருத்துவ செலவுகளை செய்யாதீங்க, தேவையில்லாமல் ஸ்கேன் பண்ணாதீங்க, தேவையில்லாத வெட்டி செலவுகள் செய்ய வேண்டாம், புரிஞ்சுக்குங்க. ஒன்று நம்ம அப்படி நினைப்போம், இல்லைன்னா வாழ்க்கை துணை நம்மளை கம்பல் பண்ணி அந்த விஷயத்தை செய்ய வச்சிடும். ஐயோ எங்கள் வீட்டுக்காரருக்கு லிவரெல்லாம் போச்சாமா, மஞ்சக்காமாலை வந்துடும் டாக்டர் சொல்கிறாரு அப்படின்னு சும்மா ஒரு கொளுத்தி போட்டுருவாங்க டாக்டர்ஸ். எல்லா டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு வந்து பார்த்துட்டு அதுலேருந்து அதுக்குன்னு ஒரு பத்து மாத்திரை இதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது, அதுக்கு மறுபடியும் டேப்லெட் சாப்பிடணும், பிடிக்கணும், இல்லை பேங்க்ரியாஸில் ஏதாவது ஸ்டோன் ஏதாவது ஒன்று இருக்கும், கண்டிப்பாக இருக்குமில்ல. பிறக்கும்போது இருக்கிற மாதிரியே இன்னும் ஆர்கன்ஸ் இருக்காது இல்லையா? கொஞ்சம் மிஸ்மேட்ச் இருந்தாலும் நம்மளை போட்டு பார்த்துருவாங்க. ஸோ தேவையில்லாத செலவுகள் செய்ய வேண்டாம், மருத்துவ செலவுகளை முக்கியமாக.
வருமானம் ரெண்டு கூடிய செவ்வாய் பலமாக இருக்கிறாருங்க, தொந்தரவே இல்லை. இது நாள் வரைக்கும் எங்கெங்கெல்லாம் காசு விட்டீங்களோ அதெல்லாம் பிடிக்கிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. என்ன பேச்சு மட்டும் கொஞ்சம் ஓவராக பேசுவீங்க, நாவடக்கம் அவசியம். ஈகோ அதிகமாக அதிகமாக பேச்சில் வெளிப்படும், கொஞ்சம் தலைகணம் இருக்கும். தன்னுடைய பொறுப்பை தன்னுடைய அதிகாரத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதம் ஆணவமாக வெளிப்படுத்துவோம். எப்பவுமே பயந்துட்டு நம்மளுக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது. நம்ம மேலே இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆத்மார்த்தமான விசுவாசத்தில் நம்மளுக்கு மரியாதை வரணும். இப்போ வந்து நம் இருக்கக்கூடிய சூழ்நிலை பயத்தின் மூலமாக நம்மளுக்கு மரியாதை கிடைக்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் மாற்றிக்குங்க. ஓகே. தொழில் அமைப்புகள் பத்துக்குடையவர் உச்சமாக இருக்குது. அஞ்சு பத்து தொடர்பு தொழிலில் பச்சை கொடி தான் மீனத்துக்கு. இது நாள் வரைக்கும் ஜென்மச்சனியாவது ஏழரை சனியாவது ஜென்மச்சனி போயிட்டு இருக்குது. முன்னே விரைய சனி நடந்தது. சனி வக்ர நிவர்த்தியும் அடைகிறாரு. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாற்பது நாளைக்கு தொழிலில் என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தான் நீங்கள் இருப்பீங்க. அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஏன்னா குரு பத்தாம் அதிபதி ராசி அதிபதியாகி அவர் போய் அஞ்சில் உச்சம் அடைகிறாரு. எதை பற்றியும் கவலை இல்லை. தொழிலில் நீங்கள் ராஜா கெட்டி ஜெயிச்சிருவீங்க, மாற்றமே இல்லை. காரணம் என்னன்னா ஒன்பது கூடிய செவ்வாயை பார்க்கிறார். ஒன்பது கூடிய செவ்வாய் ஆட்சி பலத்தில் இருக்குது. தர்ம கர்மாதிபதி யோகம் குருவின் பார்வையால் ஏற்படுகிறது. தொழிலுக்கு பச்சை கொடி தான், ஜாலியாக இருக்கலாம். என்ன செஞ்சாலும் அதுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும், அவ்வளோதான். வேலை அது மட்டும் ரொம்ப ரொம்ப ரிஸ்க். வேலை செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது முதல்ல. அப்படியே செஞ்சாலும் அவன் திருப்தியாக முழு மனதோட செய்ய மாட்டோம், அரைங்குறையமாக தான் செய்வோம். ஒரு கான்சன்ட்ரேஷன் அதில் இருக்காது. எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணி வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தப்பிச்சுக்கலாம். ஆனால் கான்சன்ட்ரேஷன் வராது, வேலை செய்யவே பிடிக்காது. சும்மா சோம்பேறித்தனமாக சும்மா இருக்க தான் பிடிக்கும். ஆனால் நம்மளை சீண்டி விட்டுட்டாங்க, சீண்டினதுக்கப்புறம் சிறுத்தியாக மாறிடுவோம் நம்ம. அதுக்கப்புறம் வெற்றி தான். பாசமாக அன்பாக சொல்லும்போது கேட்க மாட்டோம். அதுதான் மீனத்துக்கு தற்போது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லி பிடிவாதம் முடிச்சுங்க. நீ எல்லாம் என்ன வேலைக்கு போய் என்னத்தை கழட்டுற, உனக்கு சம்பாரிச்சு போட்டு நான் வீடு சோறு தின்னு சும்மா தானே உட்காந்துருக்கிறேன்னு பேசிட்டோம்னா குரோசம் வந்துடும். நீ என்ன எனக்கு சம்பாரிச்சு கொடுக்குறது, நான் போகிறேன் அப்படின்ட்டு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு வந்துடும். போலியா முடியலையா இருசாமி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா கிடைச்ச வேலைக்கு கூட போகாமல் உட்காந்து வெயிட் போட்டுட்டு இருக்கோம். புரிஞ்சுக்குங்க. இப்போதைக்கு இருக்கக்கூடிய மீனத்தினுடைய சுச்சுவேஷன் அதுதான். தூண்டி விட்டு தான் வேலை வாங்கணும். படிப்பு ரெண்டாம் இடத்த அதிபதி பலமாக இருக்கிறார். நாலு கூடிய ஒரு வக்கரம். ஆரம்ப கல்வி ப்ளஸ் டூ வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உயர்கல்வி மேல்கல்வி எல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டர் அதிகமாக தான் இருக்குது. ஒரு தடவை ஒரு வேலை செய்கிறதுக்கு பதிலாக ரெண்டு தடவை மூணு தடவை ஒரு வேலை செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அதை கொஞ்சம் கவனமாக இருங்க.
கடன் முடிந்தளவு வாங்காமல் இருப்பது நல்லது. உடல் ரீதியாக தொந்தரவுகள், சின்ன சின்ன தொந்தரவுகள், அக்யூட் டிசீஸ் அடிக்கடி வந்து போகக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. கடன் வாங்காமல் இருக்கிறதுனால ஆறாம் இடத்துல கேது இருக்க வரைக்கும் கடன் வாங்கக்கூடாது. ஒரு ஒன்பதாம் இடத்துக்கு சூரியன் வந்தாச்சு ஆறு கூடியவர், அடுத்த மாதம் வாங்கிக்கலாம். அடுத்த மாதம் டிசம்பர் பகுதி பகுதிக்கு மேலே கடன் அமைப்புகளெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, வாங்கிக்கலாம். இப்போதைக்கு வேண்டாம், தவிர்த்துக்குங்க. இப்போ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டா சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி அடைந்த சித்தர்கள் வழிபாடு செய்துட்டு வரலாம். ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. தினமும் செய்யலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் அல்லது பிறந்த நட்சத்திரத்தன்னைக்காவது அந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக மாறும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி உச்சமாக இருக்கிறார், டைம் கிடைக்காது. மேலும் மீனராசி அன்பர்களுக்கு அனைத்துமே நன்மையாக நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.